இன்று புதன்கிழமை 15ஆம் தேதி ஜூலை மாதம் 2015ஆம் ஆண்டு. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் 12 மணியிலிருந்து 1:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷம். குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். சொத்து பிரச்சினைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். விருந்தினர்களின் வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்கள் தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். இன்று உங்களுக்கு பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாளாகும். ரிஷபம். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். புது முடிவுகள் எடுப்பீர்கள். புதியவரின் நட்பால் உற்சாகமடைவீர்கள். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீர்கள். நேர்மறை எண்ணங்கள் பிறக்கும். வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். இன்று உங்களுக்கு நிம்மதியான நாளாகும். மிதுனம். ராசிக்குள் சந்திரன் நீடிப்பதால் எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். விமர்சனங்களைக் கண்டு அஞ்சாதீர்கள். உதவி செய்வதற்காக வாக்கு கொடுத்தவர்கள் சிலர் இழுத்தடிப்பார்கள். வியாபாரத்தில் வேலையாட்களிடம் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகமாகும். இன்று உங்களுக்கு போராட்டமான நாளாகும். கடகம். சில காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டாம். பிள்ளைகளை அன்பால் அரவணைத்து போங்கள். பழைய கடனை தீர்க்க முயற்சி செய்வீர்கள். நயமாக பேசுபவர்களை நம்ப வேண்டாம். வியாபாரத்தில் பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்கள். உத்தியோகத்தில் உயரதிகாரிகளால் சங்கடங்கள் வரும். இன்று உங்களுக்கு அலைச்சலுடன் ஆதாயம் தரும் நாளாகும். சிம்மம். தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். பிள்ளைகளால் உறவினர் நண்பர்கள் மத்தியில் அந்தஸ்து உயரும். உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு தகுந்தாற்போல் ஒருவர் அறிமுகமாவார். வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாகும். கன்னி. எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். பிரியமானவர்களுக்காக சிலவற்றை விட்டுக் கொடுப்பீர்கள். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் பாராட்டப்படுவீர்கள். இன்று உங்களுக்கு முயற்சிகள் பலிதமாகும் நாளாகும்.
துலாம். குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். பழைய பிரச்சினைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு புது அத்தியாயம் தொடங்கும் நாளாகும். விருட்சிகம். சந்திராஷ்டமம் நீடிப்பதால் வேலை சுமையால் உடல் அசதி, மனச்சோர்வு வந்து நீங்கும். உறவினர்கள் நண்பர்களால் அன்பு தொல்லைகள் உண்டு. முன்கோபத்தால் நல்லவர்களின் நட்பை இழந்து விடாதீர்கள். உதவி கேட்டு தொந்தரவு அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்களை விட்டு பிடிப்பது நல்லது. இன்று உங்களுக்கு திட்டமிட்டு செயற்பட வேண்டிய நாளாகும். தனுசு. மறைந்து கிடந்த திறமைகள் வெளிப்படும். மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வாகனத்தை சரி செய்வீர்கள். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை துளிர்விடும் நாளாகும். மகரம். குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். பிரபலங்கள் அறிமுகமாவார்கள். சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கையோங்கும். இன்று உங்களுக்கு தொட்டது துலங்கும் நாளாகும். கும்பம். புதிய திட்டங்கள் தீட்டுவீர்கள். பிள்ளைகளின் தனித்திறமைகளை கண்டறிவீர்கள். ஆடம்பரச் செலவுகளை குறைத்து சேமிக்கத் தொடங்குவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் உதவுவார்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். இன்று உங்களுக்கு கனவு நனவாகும் நாளாகும். மீனம். முக்கிய பிரமுகர்களை சந்திப்பீர்கள். தாய்வழி உறவினர்களுடன் மனஸ்தாபம் வந்து நீங்கும். பழைய கடனை தீர்க்க உதவிகள் கிடைக்கும். கலைப்பொருட்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் நிம்மதி கிட்டும். இன்று உங்களுக்கு உழைப்பால் உயரும் நாளாகும்.